அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, ஈரானில் நேற்று நடந்த அந்த வெடிப்பு, அதற்காக ஈரான் அரசாங்கம் சொல்லக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், The fire was reportedly the result of an improper handling of a shipment of solid fuel intended for use in Iranian ballistic missile. ஈரானுடைய பலாஸ்டிக் மிசில் என்ற நெடுந்தூரம் பாயக்கூடிய ஏவுகணைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய கெமிக்கல்ஸை இம்ப்ராப்பர் ஹேண்ட்லிங், ஒழுங்காக அதை கையாளாகாததால் வந்துவிட்டது, கையாள முடியாததால் வந்துவிட்டது, அதை ஒழுங்காக கையாண்டிருக்கணும் அப்படின்னு ஒரு விளக்கத்தை சொல்லுகிறார்கள். இந்த விளக்கத்தை உலக இராணுவ நோக்கர்கள் வேறு விதமாக பார்க்கிறார்கள். நேற்று கத்தரில், நேற்று ஓமனில், அதாவது மஸ்கட்டில் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடக்கிறது. காலையில் போனவங்க கதவு மூடிட்டு க்ளோஸ் டோர் மீட்டிங் நடந்துக்கிட்டே இருக்கு. ரெண்டு பேரும் நோட்ஸ், இவன் நோட்ஸ் எழுதி அவனுக்கு கொடுக்க, அவன் எழுதி இவனுக்கு கொடுக்க, இப்படி விட்காஃபு அகாட்சி இவர்களுக்கு இடையில் பேச்சுவார்த்தை நீண்டு கொண்டே இருக்கிறது. ஆனாலும் கோர் இஷ்யூவில் எந்த முடிவும் வரவில்லை. கோர் இஷ்யூ சொல்லக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னவென்று சொன்னால், ஈரான் அணுசக்திக்கு பக்கத்தில் போகக்கூடாது. இஸ்ரேலு ஆயிரக்கணக்கான அணுகுண்டுகளை பல்வேறு கெப்பாசிட்டிலையும் பல்வேறு சக்தியிலும் உருவாக்கி வைத்திருக்கிறது. அது மத்திய கிழக்கு நாடுகளுக்கு மிகப்பெரியதொரு ஆபத்தாக இருந்து கொண்டிருக்கையில் அதை பற்றி எந்த விஷயமும் எதையும் பேச மாட்டோம். ஆனால் ஈரானுக்கு கையில் அணு ஆயுதம் வரக்கூடாது என்று அந்த கோர் இஷ்யூவில் இந்த முடிவும் இல்லை. அவன் முடியாதுங்கிறான். நாங்கள் யுரேனியம் என்ரிச்மெண்ட் செறிவூட்டுதலில் பக்கத்தில் வந்து விட்டோம், மார்க்க அறிஞர்கள் அனுமதி கொடுத்தால் நாங்கள் குண்டு செய்து விடுவோம் என்று. நமக்கு தெரிஞ்ச அவர்கள் ஏற்கனவே மார்க்க அனுமதியை பெற்று குண்டுகளை தயாரித்து வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆக இது அறவே நீ நியூக்ளியர் வெப்பனுக்கு பக்கத்தில், அணு ஆயுதங்களுக்கு பக்கத்தில் போகக்கூடாது என்பதை இவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. அதனால் இழுத்துக்கிட்டே இருக்கு. கோர் இஷ்யூவில் முடிவு வரலைன்னு சொல்கிறாங்க. நீ இப்படியா இழுத்தடிப்பேன்னு சொல்லி இந்த பேச்சுவார்த்தை இழுத்தடிக்கிட்டே இருக்கு பாருங்க, அப்போ வச்சு காய்ச்சிடும். எங்க Shahid Rajaee port in Bandar Abbas district. அது என்ன மாதிரி ஒரு ஏரியானா, அதாவது இந்த ராக்கெட், இந்த மிசில்களை ப்ரொப்பல் பண்ணக்கூடிய ஸ்பீடை கூட்டக்கூடிய கெமிக்கல் இன்கிரீடியன்ட்ஸ், அதாவது ரசாயன உட்பொருட்களை பரிமாற்றக்கூடிய ஏர்போர்ட்.
அது சைனால இருந்து நிறைய வந்திருக்கு, அது இவங்க யூஸ் பண்ண போகிறாங்க. பெரும்பாலான அந்த கெமிக்கல் இன்கிரீடியன்ஸு, அதாவது ரசாயன உட்பொருட்களை இப்போ ஈரானுடைய தேவைகளுக்கு, அதாவது ஈரானுடைய மிஷினில் நிறையத்துக்கு இது தேவைப்படுது. அப்போ தான் அது அந்த பலாஸ்டிக் மிஷின்லாம் உயிரோடு இருக்கும். ரிப்ளனிஷ்ன்னு சொல்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய கெட்டுப்போன அந்த கெமிக்கல்லாம் எடுத்துட்டு இந்த புது கெமிக்கலை வைக்கணும். இந்த முக்கியமான ஒரு போர்ட்டை அடிக்க துவம்சம் பண்ணியிருக்கான். ஆனால் ஈரான் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால் இம்ப்ராப்பர் ஹேண்ட்லிங். இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கலான்னு கேட்டால் இல்லை, இம்ப்ராப்பர் ஹேண்ட்லிங் அதாவது தவறாக இதற்கு முன்னால் கையாண்டு இருக்கிறீர்களா என்று கேட்டால் இல்லை. ஆக ஒரு ரொம்ப கால்குலேட் பண்ணி உன்னை எங்கே தட்டணுமோ அங்கே தட்டுவேங்கிறத காட்டியிருக்கிறார்கள். அடுத்து மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, IAEA international atomic energy ஏஜென்சியுடைய, அதாவது உலகத்தில் அணுசக்தியை எப்படியெல்லாம் நாடுகள் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறது என்பதை கண்காணிக்கக்கூடிய அலுவலர்கள் ஈரானுக்கு அண்மையில் வருவதாக சொன்னார்கள். இது முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் பேசிகிட்டு இருக்கேன், நீ அதுக்கு பிறகு வான்னு. அதையும் மனதில் வைத்துக் கொண்டார்கள். அது வந்தது எதுக்கு? அது வேவு பார்க்க வரும். இவங்க எந்த ஸ்டேஜில் இருக்கிறாங்க என்ன ஏதுன்னு வேவு பார்க்க வந்து எந்த இடத்த அடிக்கலாம்னு வேற சொல்லிக் கொடுப்போம். அப்போ அதனால அதை வரக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். இப்போ அந்த கோபமும் இருக்கு. அவன் இஸ்ரேலுக்கு ஒரு தடவை கூட போனதில்லை. இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி இஸ்ரேலுக்கு ஒரு தடவை கூட போய் அது என்னென்ன இதில் வச்சிருக்கீங்கன்னு பார்த்ததில்லை. ஆனால் ஈரானுக்கு ஒரு 1000 தடவை வந்துட்டாரு. சதாம் ஹுசேன் இப்படி தான் ஒரு பொய்யை சொல்லி கடைசியில் நிலவெளியாக உள்ளே போய் எடுத்து அழிச்சாங்க. அதை நேற்று பல பத்திரிகைகளும் கட்டுரைகளும் சுட்டி காட்டின. அமெரிக்கா யாரெல்லாம் பிஃப்ரெண்ட் பண்ணுமோ, யாரையெல்லாம் நண்பர்களாக ஆக்கி கொள்ளுமோ அவர்களைத்தான் அழிக்கும். எதிரிகளை அழித்த வரலாறு கிடையாது. அப்போ இப்போ இந்த ஈரான் உடைய தாக்குதலுக்கு ஒரு பேச்சுவார்த்தைக்கு ஒரு தாக்குதலை கொடுத்து இனிமே நீ வழிக்கு வா என்று சொல்லியிருக்கிறார்கள். நேற்று நடந்தது மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தை. இனி பேச்சுவார்த்தை நடக்குமா என்ன என்பது தெரியவில்லை. ஈரான் இதிலிருந்து என்ன படிப்பினையை பெறுகிறது என்பதை இணைந்திருங்கள், கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.